குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த ஏழு தமிழர்களின் விவரங்கள் வெளியாகின. விமானம் மூலம் உடல்கள் இன்று காலை கொச்சி கொண்டு வரப்படுகின்றன. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழர்கள் ஏழு பேரின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. விசா முடிந்து ஒரு வாரத்தில் ராமநாதபுரம் திரும்ப இருந்தவர் குவைத் தீ விபத்தில் மரணம். இருபது ஆண்டுகளாக பணியாற்றி வந்த கோவில்பட்டியை சேர்ந்தவரும் உயிரிழந்த சோகம். இரண்டு மாதங்களுக்கு முன்பு தஞ்சாவூரில் புது வீடு கட்டிய இளைஞர் குவைத் தீ விபத்தில் உயிரிழப்பு. சக பயனாளருக்காக இரவு பணியை மாற்றிய கடலூரை சேர்ந்தவரும் தீ விபத்தில் பலியான சோகம். ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்பதற்காக இத்தாலி சென்றடைந்தார் பிரதமர் மோடி. அந்நாட்டு பிரதமருடன் இன்று பேச்சுவார்த்தை. நீட் தேர்வில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று பேருக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்ணை ரத்து செய்தது உச்சநீதிமன்றம். ஜூன் இருபத்தி மூன்றில் மறுதேர்வு நடத்தப்படும் என தேசிய தேர்வு முகமை அறிவிப்பு. நீட் தேர்வு முறைகேட்டிலிருந்து மத்திய அரசு நழுவ பார்ப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. எம்பிபிஎஸ் சேர்க்கை முறையை முடிவு செய்ய மாநில அரசுகளுக்கு மீண்டும் அதிகாரம் வழங்கவும் கோரிக்கை. ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தாக்கல் செய்யப்படுகிறது மத்திய பட்ஜெட். தொடர்ந்து ஏழாவது முறையாக தாக்கல் செய்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடக்கம். வட்டாட்சியர் அலுவலகத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான அதிமுக வேட்பாளர் விரைவில் அறிவிப்பு என எடப்பாடி பழனிசாமி பேட்டி. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட பாஜக சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல். தேர்தலின் போது எதிர்கொண்ட சவால்கள் குறித்தே அமித்ஷா கேட்டறிந்தார். எச்சரிக்கை வீடியோ குறித்து தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை விளக்கம்.
முல்லை பெரியாறு அணையில் தொழில்நுட்ப ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை. புதிய அணை கட்ட கேரளா கோரிக்கை வைத்துள்ள நிலையில் ஆய்வு செய்த மத்திய நீர்வள ஆணைய தலைமை பொறியாளர் உறுதி. ஏ ஆர் ரஹ்மான் போல இசையமைத்த அனைத்து பாடல்களுக்கும் இளையராஜா பதிப்புரிமை பெறவில்லை. உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கில் எக்கோ நிறுவனம் வாதம். கர்நாடக முன்னாள் முதல்வர் எடியூரப்பாவுக்கு ஜாமீனில் வெளிவர முடியாத கைது வாரண்ட். பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை தந்த புகாரில் பெங்களூரு நீதிமன்றம் உத்தரவு. இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவல் மீண்டும் நியமனம். மத்திய அமைச்சரவை ஒப்புதல். டி டுவெண்டி உலக கோப்பையில் நெதர்லாந்தை இருபத்தி ஐந்து ரன்களில் வீழ்த்தியது வங்கதேசம். மற்றொரு போட்டியில் ஓமனை பந்தாடியது இங்கிலாந்து. குறிப்பிட்ட மொபைல் நம்பரை பல ஆண்டுகள் ஒரே வாடிக்கையாளர் பயன்படுத்த தனி கட்டணம். தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் திட்டமிட்டுள்ளதாக தகவல். கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் தனியாக இருந்தவரிடம் செல்போன் பறிப்பு. இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர்களை பிடிக்க முயன்றபோது தவறி விழுந்ததால் பரபரப்பு. குவைத் தீ விபத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களை இழந்த குடும்பத்தினர் சோகத்தில் பரிதவித்து வருகின்றனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள வானரமுட்டி கிராமத்தைச் சேர்ந்த வீராசாமி என்பவரின் மகனான நாற்பத்தோரு வயது மாரியப்பன் குவைத்தில் உள்ள பல்பொருள் அங்காடியில் கடந்த இருபது ஆண்டுகளாக பணியாற்றி வந்தார். தீ விபத்து நடந்த அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கியிருந்த அவர் உயிரிழந்ததால் குடும்பத்தினர் சோகத்தில் கதறி அழுதனர். மூன்று மாதங்களுக்கு முன்பு சிவராத்திரி திருவிழாவுக்காக சொந்த ஊருக்கு வந்து சென்ற மாரியப்பனுடன் மூன்று நாட்களுக்கு முன்பு பேசியதாக அவரது தாய் கண்ணீர் மல்க கூறினார்.
என் என் மவனா முந்தா நாள் அம்மா என் பிள்ளைய பள்ளிக்கூடம் போயிருச்சான்னு கேட்டான்.
கடைசி எப்ப பேசினாருமா?
ஐயா இப்பதான் வெளியே இறங்குதாளேன்னு சொன்னேன். நான் அப்பலையே போட்டோம்னா உறக்கம் போயிருமேன்னு சொன்னேன். இல்லம்மா நான் நாளை காலையில நான் உன்னை போன் அடிக்க நீ இருமாண்ணா, நேத்து போன் அடிக்கல, என் தங்கம் போன் அடிக்கலன்னு நான் நாலு நேரம் போன் போட்டேன். போன் போய் எடுக்க மாட்டேங்க, ரெங்கோ இருங்கோ ஆப்பாயிருச்சு.
பள்ளி செல்லும் குழந்தைகளுடன் மாரியப்பனின் மனைவி நிற்கதியாய் தவித்து வருவதாக மாரியப்பனின் தாய் வேதனை தெரிவித்தார். இதேபோல பதினைந்து நாட்களில் சொந்த ஊருக்கு திரும்ப இருந்த கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சின்னத்துரை என்பவர் தீ விபத்தில் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள முட்டம் கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான சின்னத்துரை வேறு ஒருவர் கேட்டுக்கொண்டதால் தனது இரவு பணியை மாற்றிய சின்னத்துரை குடியிருப்பில் இருந்தபோது உயிரிழக்க நேர்ந்தது.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஷிஃப்ட் மாற்றி இருந்திருக்காப்புல. இல்லைன்னா இன்னும் டியூட்டிக்கு போக வேண்டிய பையங்க அந்த பையன். ரெண்டாவது இன்னும் பாஞ்சு நாளில் ஊருக்கு வர வேண்டிய பையங்க.
குவைத்தில் ஓட்டுநராக பணியாற்றி வந்த சென்னை ராயபுரத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான சிவசங்கர் கடந்த ஏப்ரல் மாதம் சென்ற நிலையில் தற்பொழுது தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். இதனால் இவரது மனைவி ஹேமகுமாரி துக்கம் தாழாமல் கதறி அழுதார்.
என் புருஷன் முகத்தை கொஞ்சம் காட்டுங்களேன். நான் கண்ணால பாத்துக்கிறேன். எனக்கு மூஞ்ச காட்டுங்களேன். அவர் இறக்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவர் அவ்வளோ வீக்கான மனுஷன் கிடையாது. ரொம்ப ஸ்ட்ராங்கான மனுஷன். அவரை யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது. அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது.
இதேபோல தஞ்சை மாவட்டம் பேராவூரணியை அடுத்த ஆதனூர் கிராமத்தைச் சேர்ந்த மனோகர் லதா தம்பதியின் மகன் புனாஃப் ரிச்சர்ட் ராய் தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். குவாலிட்டி இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வந்த இருபத்தி எட்டு வயதான புனாஃப் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு புதிதாக கட்டிய தனது வீட்டின் புதுமனை புகுவிழாவுக்காக வந்து சென்றதாக உறவினர்கள் தெரிவித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் தென்னவனூரைச் சேர்ந்த கருப்பண்ணன் ராமு குவைத்தில் பல்பொருள் அங்காடியில் பணியாற்றி வந்தார். இருபத்தாறு ஆண்டு காலம் குடும்பத்திற்காக அவர்களை விட்டு கண்காணாத இடத்திற்குச் சென்று உழைத்த ராமு ஓரிரு நாளில் ஊர் திரும்பி குடும்பத்துடன் இருக்க வேண்டிய நேரத்தில் தற்போது அவர் உடல் மட்டும் வர இருப்பது குடும்பத்தினரை கலங்கச் செய்துள்ளது.
எங்கள் அப்பா கருப்பணன் ராமு. அவர் இருபத்தாறு வருஷமாக குவைத்தில் இருக்காங்க. ரீசெண்டாக முடிஞ்சிருச்சு விசா. அவங்க கிளம்புறதுக்காண்டி இருந்தது. இந்த கோர சம்பவம் நடக்கணும்னு நானும் கனவுல பார்க்கல, அவரும் கனவுல பார்த்துருக்க மாட்டார்.
குவைத்தில் நடந்த தீ விபத்தில் சிக்கி திருச்சி மேலக்கல்கண்டார் கோட்டையைச் சேர்ந்தவர் எபினேசர் தனலட்சுமி தம்பதியின் மகனான ராஜு உயிரிழந்தார். ஐம்பத்து நான்கு வயதான ராஜுவிற்கு மனைவி, இரண்டு மகன்கள் மற்றும் ஒரு மகள் இருக்கின்றனர். ராஜு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இதேபோல விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான முகமது ஷெரீப் என்பிடிசி நிறுவனத்தில் போர்மேனாக கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக பணியாற்றி வந்த நிலையில் தற்பொழுது தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்தார்.